வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இந்த வியாழக்கிழமை வணக்கம் வணக்கம்.
வணக்கம் முருகன். வணக்கம் வணக்கம்.
வியாழக்கிழமை மூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பங்குனி இருபதாம் நாள் வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
இன்றைக்கு செய்திகள் உள்ளூராட்சி சபை தேர்தலெல்லாம் பிட்டட்டி கொடுக்க போவதெல்லாம் கிட்டாக்குது.
ஆ
சரி, அங்கே ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னா அப்படியாவது சொல்லுவாங்க. ஒரு கட்டமைப்புகளையும் காண இல்லை, ஒரு கிளுகிழுப்பையும் காண இல்லை. சில உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நடவடிக்கைகளுக்கு தடை விதிப்பு. அசல் பிறப்பு சான்றிதழ்கள் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்களுக்கு ஏற்க உத்தரவு. அப்போ அசல் அசலண்டா என்ன ஒரிஜினல்
ஃபோட்டோகோ அசல் என்று சொன்னால் ஒரிஜினல் தான். ஆனால் அவங்க அந்த உறுதிப்படுத்தி வேண்டாம், ஏதோ ஜேபியில் உறுதிப்படுத்தி கொடுத்தரணும் ஏதோ ஒன்று.
ஃபோட்டோ காப்பி கொஞ்சம் பேர் கொடுத்தேன். ஆ, இதில் சொல்லியிருக்கு, வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றம் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்களுடன் தொடர்புடைய உள்ளூராட்சி மன்றங்களின் தேர்தல் நடவடிக்கைகள் மீண்டும் இன்று வரையில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளன. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட நிராகரிக்கப்பட்ட வேட்புமனுக்களில் இருந்து பிறப்புச் சான்றிதழ்களின் அசல் நகல் அசல் நகல் நல்லா இருக்கு.
ம் ம்
அசல் நகல்களை கொண்ட வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்ளுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அப்போ சரி,
அப்போ எல்லாம் சரி. குறித்த வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் நேற்று மீண்டும் பரிசீலனைக்கப்பட்ட போது மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைவர் மொஹாட் லாஃபர் தாஹிர் மற்றும் கே பி பெர்னாண்டோ ஆகிய நீதியரசர்களால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிறப்புச் சான்றிதழ்களின் அசல் நகல்களுடன் வேட்புமனுக்களை மீண்டும் ஏற்றுக்கொள்வது தொடர்பாக நீதிமன்றம் இணக்கம் எட்டப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு. அப்போ வாங்க சொல்லிக்கிறாரு, வரப்போகிறாங்கடா சிங்கன்.
அப்போ சரி வர போகிறாங்க.
ஐயோ கடவுளே. வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை நீதிமன்றத்தில் சவால் செய்த உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கு மட்டுமே இந்த உத்தரவு பொருந்தும். என்னடா என்னடா வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டதை நீதிமன்றத்தில் சவால் செய்த உள்ளூராட்சி நிறுவனங்கள் ஆ வழக்கு போட்டாக்க மட்டா ம யாருக்கு தெரியும்?
போய் போ கேஸ் போட்டிருக்கணும், போட்டவங்களா இவங்க? ம்
பதில் தலைவர் நீதியரசர் எம் டி முகமது லாஃபர் மற்றும் நீதியரசர் கே பி பெர்னாண்டோ ஆகியோர் அடங்கிய அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளனர். நாங்கள் இந்த தேர்தலை பற்றி ஒன்றும் கதைக்கே இல்லை தானே, ஏன் கதைப்பான்?
ம்
சும்மா தேர்தல் வந்தால் கதைக்கப்படாது கண்டி போட்டு இருந்தேன் நாங்கள்.
ம்
அது எங்கே நடந்தது, யார் வச்சது, யார் போனது, ஒன்று ஒன்றும் விளாங்க.
தெரியுது இல்லை
நான் நீ செய்தி கதையாட்டி செய்தி இல்லை ஆக்கள் போல.
சனம். ஓ சனத்துக்கும் தெரியாம நாங்கள் பார்ப்போம், ரிசர்ச் பண்ண போகிறோமே.
ஆ டாக்டரும் கதைக்கிறாரோ கதைக்கலையோ தெரியல. சிறுதனி சிறுதனியாண்டே கதைச்சிக்கிறார் தென்னாலே பிறகு அங்கால சாணக்கியன் கதையை ஒன்றும் விளங்குது இல்லை.
ஆ ஆ முருகன் சின்ன கதைக்கத்தான் வேணும் போல பார்ப்போம்.
ம் ஓ ம் இளவாலை உயரப்புலத்தில் பிறந்து நாற்பத்தி மூன்று நாட்களான பெண் குழந்தை மரணம்.
ம்
ஐயோ கடவுளே. தாய்ப்பால் கொடுக்கப்பட்ட பின்னர் ஆறு மணி அளவு குழந்தை வயிற்றோட்டம் ஏற்பட்டதை அடுத்து மயக்கமடைந்துள்ளது. கொண்டு அன்றைக்கு பெரிய ஆபத்தில் இப்போ அந்த பிள்ளை ஒன்று செத்துருக்கு. இது நாற்பத்தி மூன்று. மோடி நாளை இலங்கைக்கு விஜயம். நாடு முழுவதும் பாதுகாப்பது பூங்கால நிற்கிற ரோட்டு வழி இல்லை தான் எங்கள் நாடு முழுவதும் கொண்டு கொடுக்குறான்னு யாழ்ப்பாணம் எல்லாம் பாதுகாப்போம். வருவார் கொஞ்சம்
மே மாதம் பண்ணுறது நாளைக்கு வர.
உப்பு என்னம்மா மே மாதம் எலெக்ஷனடா,
ஆ ஓகே ஓகே ஓகே. ஆ
நீ கோமாக்கு அடிக்கடி போகிறாய் கூட. மே ஆறு தேர்தல், ஏப்ரல் மூன்று ரெண்டாயிரம் முந்தைய வந்துட்டாரோ இல்லை, இன்றைக்கு தான் வாரண்டவர்.
ஆ சரி என்ன
பாரத பிரதமர் மோடி இரு நாட்கள் அரச முறை பயணமாக நாளை வெள்ளிக்கிழமை இலங்கைக்கு விஜயம் செய்கிறார். வெள்ளிக்கிழமை வர அப்பா
நாளைக்கு.
நாளை வர பார்ப்போம். வந்தப்புறம் இப்போ வார பற்றி என்னத்தை கதைக்கிறது வந்தப்புறம் தான் தெரியும். என்ன என்னென்னத்தில் கையெழுத்து வச்சவை என்னென்னத்துக்கு. ஆ தேசபந்து தென்னகோனுக்கு எதிராக பிரேரணை அடுத்த வாரம் சபையில் அவருக்கு என்ன நாங்கள் இனி அவர் உங்களுக்கு சாப்பாடும் பண்ண மாட்டார், சாப்பாடு போகுது போடாக்கு.
ம்.
இப்போ இனி என்ன இனி என்ன சாப்பாடும் போகுது, வீட்டு சாப்பாடு வடிவாக இருக்கிறான்.
அப்புறம் என்ன பிரச்சனை? இருக்க வேண்டியதானே.
ஒன்பதாம் தேதி வரை வடக்கில் மழை தொடரும். இன்னும் பக்கு இடங்களுக்கு மழை பெய்தால் தான் கடவுள். நேற்று பருத்தூர் பக்கம் மழையா?
ஆ.
ஓ நேற்று வல்லவளைக்கு அங்காலே நல்ல மழை என்று சொன்னாங்க.
ஆ.
ஓ மற்றது இந்தியாவில் நெல்லியடி பக்கம் மழை, எங்கள்ட பக்கம் தான் இல்லை.
காலமாக கொஞ்சம் பெய்கிற மாதிரி இருந்தது, அப்புறம் நின்றுட்டுது.
மனிதர்கள் இருக்கும் பக்கம் மழை பெய்கிறது போல் தெரிகிறது.
ம்.
ஓ எங்கள்ட சின்ன பொடியன் நெல்லியடி பொடியன் அவன் ராவு கதைச்சான். அவன் சொன்னான் நல்ல மழை அண்ணன், நல்லா குளுத்து விட்டது, தனக்கு தோட்டத்துக்கு இறைக்க தேவையில்லைன்றான்.
ஆ.
சந்தோஷப்பட்டானோ. குட்டிவரவு குட்டியல்வு திணைக்களத்தை யாழில் இம்மாத இறுதிக்குள் நிர்வாக தீர்மானம். எப்போ ஐயா நிறுவ போகிறேன்? நெடுகத்தான் சொல்றீர்கள் சொல்றீர்கள்.
வாங்க வாங்க.
இப்போ நாங்களும் பாதிப்பட்டு இருக்கிறதுக்கு பார்த்து இருக்கிறோம்.
ஐயோ!
எத்தனை பேர் பார்த்து கொண்டு இருக்கிறோம். நீங்கள் என்னடா சொல்லி சொல்லி சொல்ல செய்து போட்டு சொல்லுங்க, துறந்து விட்டவும் ரெண்டு இதை போடுங்க, சந்தோஷப்படுறோம்.
செய்யுங்க ஒன்று. ம். ம்.
இது திறப்ப நிறக்கு தீர்மானம் நடக்கின்றங்களுக்கு தெரியுது என்ன?
<laughs>
நீதி அமைச்சர் இன்று யாழ் விஜயம். நீதி நீதி அமைச்சர் வர யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் நீதி இல்லாமல் போகுதோ? திஸ்ஸ விகாரை விகாரை தொடர்பில் கலந்துரையாடலில் ஈடுபடும். எதுடா திஸ்ஸ விகாரம்? அந்த அதே தையிட்டியே
திஸ்ஸவியாரோ?
நீதி அமைச்சர் தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக என்ன நடந்தது?
என்ன? ஆ ஆ ஆ ஆ ஆ ம்.
விழுந்துள்ள சர்ச்சைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக நீதி அமைச்சர் கர்ஷன் நாணயக்காரர் நீர் எப்படி விளையாட்டு ஆ அந்த பாலை விட்டு தலையை விட்டு காலை விட்டு இல்லை வாடா உடலே போகட்டும்.
டிரெக்ட்.
ஓ விஷயம் அப்படி சம்பவம்.
இது சம்பவம் நடக்க போகுது. நீங்கள் நீங்கள் நம்பிக்கையாக இருந்தா நீங்கள் பாருங்க இறங்கிட்டாங்க.
மீனவர்கள் பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும்.
ம்.
கடற்தொழில் சங்கம் மா பாரத பிரதமரிடம் கோரிக்கை. முதல் அதை செய்யுங்க உங்களுக்கு இல்லையே.
ம்.
பற்பசையினுள் போதைப் பொருள் பவு நான் தீட்டு நான் என்ன கரைச்சல்.
ம்.
வவுனியாவில் இருவர் கைது.
எப்படி எப்படியெல்லாம் கடத்தலுமோ?
சிறைச்சாலைக்குள் பற்பசையினுள் போதைப் பொருளை வைத்து அந்த பொட்டிக்கு இல்லை அந்த அதுக்குள்ளேயே தள்ளி விட்டாங்க. ஏன் பற்பசை இதுக்குள்ளே என்னடா?
எப்படி ஆகல்?
நீதி அமைச்சர் சரி பார்த்துட்டோம். இந்தியாவில் இனப்பட்டு கொலையாளிகளை அரசு பாதுகாக்கிறது. ஐயோ ஐயா சொல்லியிருக்கிறார்.
ம்.
இது நெடுக கண்டுபிடிக்கிறது நாங்கள். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ அரசு பாதுகாக்குதான், முப்பத்தி அரசும் பாதுகாக்குதோடா இனப்பட கொலையாளிகளை என்ன அது தெரியல.
ஆ சொல்கிறாரு என்ன?
அவருக்கு தான் தெரியுது விஷயம், அவங்களுக்கு தெரியல என்ன செய்யுதாங்க. எல்லா அரசாங்கம் ஒரே வேலை ஒரு அங்கடாங்க என்ன.
ம்.
பாரத பிரம பிரதமருடனான ஒப்பந்தங்கள் கச்சாத்த பின்னரே பகிரங்கப்படுத்தப்படும். அமைச்சரை பேச்சாளர் நலிந்து நாங்கள் கையெழுத்து வச்சுட்டு தான் சொல்லுவோம், இப்போ எல்லாம் சொல்ல மாட்டோம்.
அப்படி என்னண்டு?
அப்படி என்ன எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் போட்டை போட்டு உங்களை வேற பண்ணிக்கிறோம், உங்களுக்கு தெரியாது என்னடா பஜவியல். ஆ கைச்சாத்தாகிய பின்னரே பகிரங்கப்படுத்தப்படும்.
இது குறித்து அவசர அவர் மேலும் தெரிவித்ததாவது, இந்திய பிரதமர் இலங்கை விஜயத்தின் போது வலுசக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம் பற்றி மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் புரிந்துணர்வு உடன்படிக்கை கைச்சாத்திடப்பட உள்ளன.
ம்.
நாளை இலங்கை வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் முக்கிய இருதரப்பு கலந்துரையாடல் இடம்பெற உள்ளது. இந்த கலந்துரையாடலை தொடர்ந்து ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஆகியோரினால் விசேட உரை நிகழ்த்தப்படும்.
ம்.
அத்துடன் இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது கைச்சாத்திடப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் தொடர்பான தகவல்கள் இடைக்கிடையே வழங்கப்படும். இடைக்கிடையே தான் வழங்கப்படும். அப்போ அப்போ என்ன கிடையிலேயும் கிடையாது, இடைக்கிடையே வரும். ம் எனவும் அமைச்சர் பேச்ச உள்ளதை சொல்லி செய்கிறாங்க.
ம்.
ம் இடைக்கிடத்தான் விடுவோம் நாங்கள்.
விடுவோம்.
கொஞ்சம் என்னடா கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது எங்களுக்கு.
<laughs> ஒருக்கா விட்டு பார்த்து என்ன மாதிரி இருக்குன்னு பார்த்துட்டு திரும்ப அடுத்து
ஆ என்னென்ற ட்ரையல் ட்ரையல் பார்த்து தான் நாங்கள் அந்த ஒரிஜினலை விடுவோம். ம் எல்லாம் பெரிய விளையாட்டுகள் தான்.
ம்.
இஞ்சுவார் கச்சதீவை மீட்பது மட்டுமே மீனவர்களுக்கு நிரந்தர தீர்வு. மாநில சட்டமன்றத்தில் தீர்மானம் முன்வைத்த ஸ்டாலின். கச்சதீவை மீட்பது மட்டுமே தமிழக மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடித்தலை பாதுகாப்பதற்கான ஒரே நிரந்தர தீர்வு என்று. அங்கே பிடிச்சா இங்கே வராயிரமோ கச்சதீவை பிடிச்சா கச்சதீவை பிடிச்சா அவங்கள அதுக்கு வந்து மீன் கச்சதீவில் நல்ல மீன் தெரியுமோ? ம் சரி, இதை பார்ப்போம். என்ன ஜப்பான் கப்பல்கள் கொழும்பு துறைமுகத்தில் ஏனாம் படைக்கு சொந்தமான, அதுவும் தற்காப்பு படையாமடாப்பா, கடல்சார் தற்காப்பு படைக்கு சொந்தமான கப்பல்கள் எல்லாம் கொ கொழும்பு துறைமுகத்தில் வந்து நிற்கிது.
ம். வாங்க. ம்.
அவே அவை இடைக்கிட அவை எங்கள்கிட்ட இடங்கள் அப்படி ஒரு கேந்திர முக்கியத்துவம். பாரவையெல்லாம் வந்து ஆறி பெட்ரோல் அடித்து டீசல் அடித்து சாப்பிட்டு கூப்பிட்டு என்ன அன்று தான் போகணும்.
நின்றுட்டு நின் தான் போகணும்.
எங்கள்கிட்ட நாட்டிலே சும்மா கால் வையாமல் ஒரு தரம் போகப்படா. ம் ம் அப்போ இந்த இவங்க வந்து நிற்க காசு கொடுக்கணும், துறைமுகத்தை கொடுக்க.
சிங்கப்பூரும் அப்படித்தான். சிங்கப்பூர் இடம் வந்துட்டு ஃப்ளைட். ஓ!
ஆ அப்போ கொஞ்சம் காசு வேணும் என்ன, சும்மா விடலாது என்ன.
கொடுக்கணும் காசு. சிங்க சிங்கப்பூரில் வந்து விமானங்கள் நின்று வாரது.
நாங்கள் நின்றுட்டு வரோம். இங்கே கப்பல்
இங்கே வந்து கப்பல், விமானமும் வேணுமுன்னா நிற்கலாம்.
நிற்கலாம்.
ம்.
வாங்கோ வாங்கோ காசை தாங்கோ, குறைந்த விலையில் போசாக்குணவு அரசின் புதிய திட்டம் ஆரம்பம். தெரியுமா உனக்கு? அது நாடு முழுவதும் குறைந்த விலையில் ரெஸ்டாரண்ட்டோட துறக்க போயிடுமா.
ஆ.
அந்த இந்தியாவில் தமிழ்நாட்டிலே அம்மாண்ட ஒரு கடை கிடக்கான் தெரியுமோ? அங்கே கஷ்டப்பட்டவர்களும் இட்லி ஒரு ரூபா அப்படி என்ற போய் சாப்பிடக்கூடியா இருக்கான்.
ஆ.
அதே மாதிரி எங்களுடைய ஆக்கள் இங்கே திறக்க போயிடுமா.
நான் நினைக்கிறேன் எல்லா கடை சனமெல்லாம் அங்கே நிற்கும் போல.
எங்கள்கிட்ட இவர் தான் ஓ அனுர அரசு திறக்க போகுது. அப்போ என்ன பேர், இதனால் இந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில் அரசாங்கத்தினால் அறிமுகப்படுத்தப்பட்ட வேறு திட்டத்தின் தேசிய உணவு ஊக்குவிப்பு சபையின் இது இப்படா தேசிய உணவு ஊக்குவிப்பு சபை, சுகாதார அமைச்சு மற்றும் விவசாய அமைச்சு ஆகியன இணைந்து வர்த்தகர்களின் ஆதரவுடன் நடத்தி வரும் இந்த உணவு திட்டம் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துடன் இணைந்து நடைமுறைப்படுத்தப்படும். இதனால் இருநூறு ரூபாய் என்ற குறைந்த விலையில் போசாக்கு இந்த உணவை உண்டு மகிழும் வாய்ப்பு. ஆ நான் இனி அங்கே சாப்பாடு, நான் இனி வீட்டை சமைக்கவே மாட்டேன்.
நானும் அங்கே போகிறேன்.
வாய்ப்பு மக்களுக்கு கிடைக்கும் என்பதோடு போஷாக்கான சமச்சீர் உணவின் செய்முறை அனைத்தும் அரச மற்றும் தனியார் உணவகங்களின் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளமை. அப்போ இனி மற்ற கடைகளுக்கும் க இதுக்கு விளையாட்டு என்ன இது நடக்கத்தான் முடியும்.
ம்.
சரியோ, எண்ணெயை விட்டு தண்ணியை விட்டு ம்
நேற்று ஒரு ஆளை காய்ச்சி கொண்டிருக்கிறேன். யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்களா சின்னா, முதலெல்லாம் நாங்கள் விரும்பி சாப்பிட்ட சாப்பிட்ட நாங்கள் நல்ல கணக்கு சாப்பாடெல்லாம் தந்தாங்க, போசாக்கான சாப்பாடு தந்தாங்க.
இப்போ
இப்போ எல்லாம் தண்ணியாக இருக்குது.
குறையா ஓ குறையா சாப்பாடு தரான் ஓ
எண்ணெயாக இருக்குது, சுவை ஊட்டியாக இருக்குது, சுவையில் போட்டுட்டு போய் காட்டி விடுறது.
என்று சொல்லி காய்ச்சி கவலைப்பட்டாங்க
தனியார் துறை ஊழியர்களின் ஊதியத்தை அதிகரிக்க நடவடிக்கை. அதிகரிக்கத்தானே வேணும்டாப்பா.
பாவங்கள் தான்.
இப்போ இந்த அரசாங்கத்துக்காரர் கூட்டினா அவங்களும் கூட்டத்தானே வேணும்.
ம்
தவ திரு வே முருகேச சுவாமியின் இருபத்தெட்டாம் ஆண்டு குருபூசை நிகழ்வு இன்றைக்கு இருக்குது. அடுத்த முன்னாள் முதலமைச்சருக்கு கடூழிய தெரியுமே, இது முன்னாள் முதலமைச்சருக்கு கடூழிய சிறை தண்டனை. கொழும்பு உயர் நீதிமன்றம் அதிரடி நடவடிக்கை.
அதிரடி.
எவ்வளோ காசுன்னு கேட்குற, இருபது லட்சம் ரூபா மோசடி. அது இருபது லட்சத்துக்காக ஆளை உள்ளு கொண்டு விட்டுட்டாங்க. நான் நேற்று எப்படி இருநூறு கோடி முந்நூறு கோடியாக வந்து பாப்பா இதுலேயும் கிடக்கோ இல்லை நான் தான் மாறி.
ம்
வடமத்திய மாகாணத்தை முன்னாள் முதலமைச்சர் உள்ளிட்ட இருவருக்கு பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு உயர் நீதிமன்றத்தின் இந்த உத்தரவு பிடித்த அதன்படி முன்னாள் முதலமைச்சர் எம் ஏ எஸ் எம் ரஞ்சித் மற்றும் அவரது பிரத்யேக செயலாளரான சாந்தி சந்திர சேர் ஆகியோருக்கு இவ்வாறு தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுகள் ரஞ்சித் மற்றும் அவரது தனிப்பட்ட செயலாளர் ஆகியோர் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டன. இந்நிலையில் குறித்த இருவருக்கும் பதினாறு ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை. சரியோ, தலா இருநூறு ஆயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்க அடே அது விதிக்கப்பட்டுள்ளது.
ம்
வட மத்திய மாகாண முதலமைச்சராக பதவி வைத்த காலப்பகுதியில் சட்டவிரோதமாக எரிபொருள் கொடுப்பனவாக ரெண்டு இது என்ன வாசி எனக்கு இருபது லட்சத்தி எண்பதாயிரத்தி அஞ்சூறு ரூபாவை பெற்றுக்கொண்டு பார்த்து ஆக இருபது லட்சத்துக்கு ஆசைப்பட்டு ராஜா வெளியில் வர வாய்ப்பில்லை, ராஜா வாய்ப்பில்லை.
இருபது லட்சத்தி எண்பதாயிரத்தி ம் ம் குடிபட்டிங்கண்டால் ஒரு ரூபாயண்டாலும் பிரச்சனை தான்.
ம் பிரச்சனை இப்போ இருபத்தி பதினாறு வருஷம் என்ன கட்டவுளே ஏனடா இந்த வேறு பதினாறு ஆண்டு உள்ளுக்கு இருக்கிறான்னு சும்மா இனி அடுத்த அரசாங்கம் வந்தால் விட்டுருவான் இல்லையே, அவங்கள தங்களை ஆக்கல நீ வெளியில் விடா இதாச்சா உன்னை விட்ட மன்னிப்பு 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 பொது மன்னிப்பு நீ போடுவா அது எல்லாம் பார்த்து நாங்களும் ஒன்றும் இல்லை நீ என்று விட்டுருவாங்க.
ம் இன்னும் விட்ட
சிராஜ் பட்லர் அசத்தல் பெங்களூரின் வெற்றி நடக்கி குஜராத் போட்டது முட்டுக்கட்டை.
ஆ
இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி. புஷ்பா பாட பாணியில் புஷ்பா படபாணியில் கசரங்க வெற்றி கழிப்பு.
அட
இவே விளையா இவே விளையாட்டில் தெரியும் நாங்கள் இங்கே வருடாந்தம் பத்தொன்பதாயிரம் பேர் புற்றுநோயால் உயிரிழப்பு.
ம்
சுகாதார அமைச்சு அதிர்ச்சி தகவல். வருடாந்தம் பத்தொன்பதாயிரம் இலங்கையில் மட்டும்டாப்பா. வருஷத்தில் பத்தொன்பதாயிரம்னா ஒரு ஆயிரத்தை விட கூட மாதம் என்னடா என்ன கடவுளே. புகை பிடித்தலுக்கு எதிரான விழிப்புணர்வு மன்னாரில் முன்னெடுப்பு. இது என்ன செய்யறது?
நேற்று ஒரு ஆள் ஆச்சு நான் லண்டனில் இது நடக்கிறதாண்டு விபத்துக்கள் நடக்கிறாண்டு கேட்க.
ஆ ம் ம்
சரியா போமா. ம்
பதிவு செய்யப்படாத நிறுவனங்களுக்கு
ஆ
எதிராக சட்ட நடவடிக்கை. நிறுவனங்களுக்கு சரியோ, பதிவு செய்யப்படாத நிறுவனங்களுக்கு.
ம்
தேர்தல் தொடர்பில் நானூற்றி பதிமூன்று முறைப்பாடுகளாம். சரி.
அதுக்கடையில் வந்துட்டுதா?
ஓ இந்த தேர்தல் பிரச்சாரமே துவங்க இல்லை.
ஐயோ ஆ <laughs> பெருசாக அந்த இது இல்லை என்ன பரபரப்பு இல்லை இருக்கு என்ன?
என்ன அது பரபரப்புகளுக்கு ஒன்றும் இல்லை.
தமிழர் பகுதிகளிலே பெருசாக பத பரபரப்பு இல்லை.
அது உள்ளூராட்சி தேர்தல் பெருசாக இருக்காது. அவன் மாமன் மச்சான் எல்லாருக்கும் போட்டு விடணும். மியன்மார் மக்களுக்காக இலங்கை அரசு நிதியுதவி. எங்களுக்கு காசு கொடுக்கணுமா தெரியுமா? ஓ கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, இவ்வளோ பேர் அரசாங்கம் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை மனிதாபிமான உதவி.
ம்
அப்போ வீட்டை காசு கிடக்கு என்னடா, காசு இல்லை காசு இல்லைன்றாங்க, கொடுக்குறாங்களேடாப்பா, என்ன பரவாயில்லை, என்ன ஏதோ கடன்பட்டாவது கொடுக்கட்டும், மற்றவனுக்கு உதவினா தான் எங்களுக்கு நாளைக்கு உதவுவாங்களே என்ன.
ம் ம் ம்
ஓ குஜராத் பட்டாசு தொழிற்சாலையில் வெடி விபத்து பதிமூன்று பேர் உயிரிழப்பு. பாரத வெளிநாட்டு செய்திக்கு வந்துட்டவன். மியன்மார் நிலநடுக்கம் பத்தாயிரம் கட்டடங்கள் தரைமட்டம், உலக சுகாதார அமைப்பு தெரிவிப்பு. பத்தாயிரம் கட்டடங்கள் சரி. பாகிஸ்தான் நிலநடுக்கம், பாகிஸ்தான் நிலநடுக்கம்
பத்தாயிரம் தர என்ன சும்மா
கட்டடம்டே என்ன முடிஞ்சது என்ன எல்லாம் சச்சி இடிஞ்சு தள்ளி விடும்.
பத்தாயிரம் பில்டிங் அப்படியே சரி.
அறுபது மணி நேரத்துக்கு பிறகு சீன மீட்பு பணியாளர்கள் குழு மீட்டது எல்லாரையும். இடிபாடு வந்து ஒரு குழந்தை கர்ப்பிணி பெண் உட்பட நாலு பேரை அறுபது மணி நேரத்துக்கு பிறகு பார் ஒரு குழந்தையே கிடந்திருக்குடாப்பா. இந்த நிலையில் மியன்மாரின் நிலநடுக்கத்தால் தண்ணீர் விநியோகம், சுகாதார உட்கட்டமைப்பு பாதிக்கப்படும். அதெல்லாம் பாதிக்கப்படும் தானே என்ன கடவுளே.
அப்படி எல்லாம் அப்படியே சரிஞ்சிட்டு தானே எல்லா கட்டடமும் அப்படியே.
ம் அப்படி இருந்தது கடவுள். ஐஸ்லாந்தில் எட்டிமலை வெடிப்பு. இது அங்கே எட்டிமலை
பசிபிக் கடல்லையும் இது வருமன்றாங்க நிலநடுக்கம்.
நிலநடுக்கம் வந்தால் சரி கதை. நாங்கள்
கவனமாக இருக்கட்டான்றவங்க.
ஏஐயின் பாரிய வளர்ச்சியால் மனிதர்களுக்கு ஆபத்து. டங் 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 வருது.
யாரு சொல்கிற தெரியுமே? பில்கேட்ஸ் ஐயா சொல்கிறார்.
ஓ அவர் அவர் என்னத்துக்கு அவரே சொன்னால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் அசுர வளர்ச்சியால் பல்வேறு துறைகளிலும் மனிதர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத சூழல் உருவாக்கக்கூடும் என உலகின் பெரும் செல்வந்தர்கள் ஒருவரான பில் கேட்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ம்
அவர் சொன்னால் நடக்கும்.
கட்டாயம் இல்லை இல்லை உண்மையாக தான் இதுதானே நானும் சொல்கிறேன்.
ஓ நடக்கும். மலேசியாவில் திடீரென வெடித்த எரிவாயு குழாய் வானொலியை எழும்பிய தீப்பிழம்புகள். சு நாங்கள் மீண்டும் பறப்போம்.
ம்
சுனிதா வில்லியம்ஸ் உறுதி. எங்களுக்கு இங்கே இருக்கிறாப்பா, நாங்களுக்கு பறந்து பழகி போச்சு. நாங்கள் சுதந்திரமாக பறந்துடுவோம். இங்கே அந்த குடும்பம் குட்டிகளோட இருந்தெல்லாம் கரைச்சேன்.
ஏஐ என்று சொல்லிக்கலாம் முருகன் எனக்கு ஞாபகம் வருது.
ம்
ஏஐ வந்துட்டு இங்கே நீங்கள் அஞ்சாறு நாள் வேலை செய்ய போகிற ஒரு வேலையை
ஒரு நாள் செய்யலாம்.
பத்து நிமிஷத்தில் செய்து விட்டுரும்.
ம் அது கம்ப்யூட்டரில் செய்கிற வேலையை தான் செய்யலாம். நீ மற்ற வேலையெல்லாம் செய்வியோ? ஃபீல்டில் போகிற செல்லியெல்லாம் ஆ ஒன்றும் செய்யலாம் தானே.
ஃபீல்டில் ஒரு
கம்ப்யூட்டரில் செய்கிற வேலையை தான் செய்யலாம். மனித வருவார செய்கிற வேலையே செய்வியோ?
நீங்கள் சில வேலைகள் செய்யலாது, சில வேலைகளுக்கு வந்து நேரத்தை போக்காட்ட வேண்டாம்.
ஆ அதுதான். ம் நேரத்தை போக்காம சும்மா இருந்தோண்டு தொழிய ஆ ஓ இந்த விளையாட்டு இல்லை.
இருந்து சும்மா டைப் பண்ணி கொண்டு சொல்றதுக்கு நேரத்தை நேரத்தை அணியாமல் இது சொன்னோன்னே செய்யும்.
ஆ செய்யும். நாங்கள் சொல்லி சொல்ல அது செய்யும். Very good. சீவல் தொழிலாளர்களுக்கு உயிர் காப்புறுதி அரசாங்கம் புதிய திட்டம். இவ்வளோ காலத்துக்கும் ப்ரோ தெரியாமல் இப்போ இப்போ விளாங்குது உங்களுக்கு என்ன அந்த கித்துல் தென்னை அங்கால செய்கிறோம் தானே என்ன?
ம் ம்
சரி, அது வேண்டாம். மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய விளையாட்டு போட்டி ஜாலியிலிருந்து பதினேழு வீரர்கள் பங்கேற்பு எல்லாம் போயிருக்கிறேன். இங்கே பிச்சை தீவு ஐயா நிற்கிறேன் என்னடா ஆ அவர் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய விளையாட்டுப் போட்டியில் யாழ்ப்பாணத்தில் இருந்து பதினேழு வீரர்கள் கலந்து உள்ள கொண்டுள்ள உள்ளனர்.
நேற்று சொன்ன இந்த கதைகள். ம்
கொழும்பு கோஹா ஹம விளையாட்டு மைதானத்தில் இன்று விளையாட வியாழக்கிழமை குறித்த விளையாட்டுப் போட்டி நடைபெறுள்ளது.
ம்
இப்போட்டி யாழ்ப்பாணத்திலிருந்து பதினேழு வீரர்கள் இருபது விளையாட்டு போட்டிகளில் பங்கு பங்கேற்றுவதற்கு நேற்று புதன்கிழமை கொழும்புக்கு சென்றனர். இதன்போது யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் கலந்து கொண்டு வீரர்களை வாழ்த்தி வழியனுப்பி வைத்தார்.
போயிட்டு வாங்க மக்கள்.
இன் ஓட்டு வாங்கோ, சென்று வாருங்கள், வென்று வாருங்கள், எங்கள் மாவட்டத்துக்கு சிறப்பு பெற்று தாருங்கள் என்று சொல்லி ஐயா அனுப்பி வைக்கிறார்.
கச்சேரிக்கு முன்னெல்லாம் போட்டு பிடிச்சிருக்காங்க.
என்ன
இங்கே கச்சேரிக்கு முன்னெல்லாம் போட்டு பிடிச்சிருக்காங்களே என்ன?
ஓ கச்சேரிக்குள்ள வச்சு தான் வழி அனுப்பி வைக்கணும். யா இதன்போது யாழ் மாவட்ட செயலர் மருதலிங்கம் பிரதீபன் கலந்து கொண்டு இந்நிகழ்வில் பிரதம கணக்காளர் எஸ் கிருபாகரன், திட்டமிடல் பணிப்பாளர் எஸ் சுரேந்திரநாதன், மாவட்ட சமூக சேவைகள் தி உமா சங்கர் உள்ளிட்ட உத்தியோகத்தர்கள் பங்கு பற்றினார்கள். பத்தியோ எல்லாம் போகட்டும், என்ன போகட்டும் போகட்டும்.
ம்
சரி, பண்ணுவாங்க பண்ணுவாங்க.
அதில் க கவனம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ம்
விவசாய கர்த்தங்கள் இங்கே பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நூறாவது அவதார தினம், நிர்வாக தெரிவு, புத்தாண்டு சிறப்பு, இதுக்கு ஒன்றும் இல்லை. சரியோ.
ம்
வலி கிழக்கு ஓய்வூதியர் நம்பிக்கை நிதியத்தின் பொதுக்கூட்ட நிகழ்வு கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கோப்பாய் பிரதேசத்தில் இடம்பெற்றது. இஞ்சாலே சிறுவர் துஷ்பிரயோகம், இளவயது கற்பம், வடமாநிலத்தில் அதிகரிப்பு. டிங் டிங். ஜுனிஷப் பிரதிநிதிகளிடம் வடக்கு ஆளுநர் தெரிவிப்பு.
சிறுவ துஷ்பிரயோகம், கற்பம் ரெண்டும்
இளவயது கர்ப்பம் எல்லாம் ஒன்று தான், ஒன்று கேட்டு தான். என்ன காட்டு யானை தாக்கியதில் பெண் உயிரிழப்பு.
டேஞ்சர்.
காலாண்டில் உயர்ந்தது சு சுற்றுலாவிகளின் வருகை.
ம்
ஈபோசா பஸ் மோதியதில் ரெண்டு வயது சிறுவன் பலி. காலி கொழும்பு பிரதான வீதியில் களுத்துறை வஸ்கடுவ பகுதியில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்தில் மோதி ரெண்டு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்தார். உயிரிழந்த சிறுவன் தனது பாட்டியுடன் கழிவுகளை சேகரிக்கும் வண்டி குப்பைகளை கொடுப்பதற்காக வண்டிக்கு குப்பைகளை கொடுப்பதற்காக சென்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றது. அங்கே கொண்டே கொடுத்துருக்குறான், பாட்டியோட போயிருக்கிறான், பாத்தியை தட்டுப்பட்டு போய்.
ம் ம் ம்
வடமராஜ கடப்பகுதியில் கடற்படையினர் ஒருவர் கைது. ஜனாதிபதி நிதியத்தில் முறைகேடு விசாரணைகளை ஆரம்பித்தது குற்றப்புலனாய்வு திணைக்களம். எல்லாம் தேவையில்லாத செய்திகளாக கிடக்கு இல்லையே. எல்லாம் எங்களுடைய ஆக்கள் செய்திகள் முடிவடைந்தது. மீண்டும் நாங்கள் ஆசிய தலைமுறை இணைந்து கொள்கிறோம்.
ஆசிரியர் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கங்கள்.